இப்ப நம்ம ஐயனாருடைய வரலாறை பத்தி சொன்னேன் இல்லையா, அந்த ஐயனார் யாரு அப்படிங்கிற ஒரு கதையை பார்க்க போறோம். அதே மாதிரி அந்த ஊர்ல ஒரு கிராம தேவதை ஐயனாரை பத்தி தான் நான் சொல்ல போறேன். எதுனா தூத்துக்குடி மாவட்டத்துக்கிட்ட இருக்கக்கூடிய திருச்செந்தூர் போற வழியில இருந்து ஒரு இருபது இருபது எட்டு கிலோமீட்டர் பயணிக்கக்கூடிய ஒரு கிராமம் இருக்கு. அங்க இருந்து எட்டு கிலோமீட்டர் பயணிச்சா அந்த ஊர்ல குதிரை மொழின்னு பேரு. இந்த ஊருக்கு பேர் காயா மொழின்னு பேரு. இந்த ஊர்ல இல்ல அந்த ஊருக்கு பேர் தேரி குடியிருப்பு. அந்த ஊர்ல நடுநாயகமா விளங்குறார் வந்து ஒரு ஐயனார் சாமி. அவர் பேர் வந்து கருக்குவேல் ஐயனார் அப்படின்னு பேரு. இந்த ஐயனாரோட கதை ரொம்ப சுவாரஸ்யமான கதை, இதை நம்ம தெரிஞ்சுப்போம் வாங்க. அதாவது மோகினி விஷ்ணு சிவனுடைய அருளால் பிறந்தவர் தான் ஐயனார்னு பேரு. இவருக்கு பேர் வந்து என்னன்னா கையனார்னு பேரு. என்ன இந்த கையனார் வந்து ஒரு தெய்வ குழந்தை, கழுத்துல மணியுடன் பிறந்தவர். இந்த ஐயனார் அப்படி அந்த இந்த கையனாருங்கிற தெய்வ குழந்தை உலக மக்களை காக்கிறதுக்கோசரம் என்ன பண்ணாருன்னா மானுட உருவத்துல கையனார் அப்படிங்கிற பேர்ல என்ன செஞ்சாருன்னா, அதாவது இந்த தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கக்கூடிய தேரி குடியிருப்புக்குள்ள ஆண்டு வந்த பாண்டிய மன்னன், அவன் பேரு அதிவீர ரணதீர தீரசூர பாண்டியன் அப்படின்னு பேரு. அதிவீர ரணதீர சூர பாண்டியன் அப்படின்னு பேரு. இந்த பாண்டிய மன்னனுக்கு ஒரு மந்திரியா இருந்து சேவகம் பண்ணிட்டு இருந்தாரா அந்த ஐயனார். அப்ப அந்த ஊர்ல அந்த ஊர் தேரி குடியிருப்பை சுத்தி இருந்துருச்சான். அந்த ஊர்ல என்னதுன்னா அந்த பாண்டிய மன்னனோட அரண்மனைக்கு பின்னாடி இது வந்து எப்படின்னா ஒரு செம்மணல் காடு. அந்த ஊருக்கு பின்னாடி என்ன இருந்துருச்சான், ஒரு தடாகம் இருந்துருச்சான். அந்த பாண்டிய மன்னனோட தடாகம். அந்த தடாகத்துக்கு பக்கத்து மேல ஒரு பெரிய மாங்கனி மரம் இருந்துதான். அந்த மாங்கனி மரத்துல வருஷத்துக்கு ஒரு முறைதான் ஒரு அபூர்வமான மாங்காய் பூக்குமா. அந்த மாங்காயை உண்பவர்களுக்கு பல அரிய வகை சித்த சக்திகள், அரு அபூர்வ சக்திகள்லாம் கிடைக்கும்ன்றது வந்து ஒரு இது நம்பிக்கை. இதனால அந்த அரசன் அந்த இடத்துல பலத்த காவலை போட்டிருந்தான், அந்த மாதிரி யாரும் மாங்கனியை பறிச்சு போயிடக்கூடாது அப்படின்னு. ஒரு நாள் ஆனா இந்த தேரி குடியிருப்புல என்ன ஆச்சுன்னா, அதே ஊர்ல ஒரு விதவை பெண் இருந்தா. அந்த விதவை பெண் என்னதுன்னா யாருடைய எந்த ஆண்களோட கண்ணும் படாம தனியா தேரி குடியிருப்புல ஒரு குடியிருப்புல வசிச்சுட்டு இருந்தாங்களாம். அப்ப ஒரு நாள் அந்த விதவை பெண் என்ன பண்ணா, அந்த தடாகத்துல வந்து வீட்டுக்கு தண்ணீர் எடுத்து செல்வதற்கு குடத்துல இருந்து தண்ணீர் எடுத்து கொண்டு போனாங்களாம். அந்த தண்ணீர் எடுத்து கொண்டு போகும்போது தப்பி தவறி அந்த மாங்கனி வந்து அந்த குடத்துல தண்ணீர் எடுக்கும் ஆத்துல விழுந்துருச்சு. அதுல என்ன பண்ணாங்க, குடத்துல தண்ணீர் எடுக்கும்போது தப்பி தவறி அந்த மாங்கனியும் சேர்ந்து வந்துருச்சான். அப்ப இது என்ன ஆச்சான், மறுநாள் காலையில இதை கண்ட பாண்டியன் பாண்டிய மன்னன் மிகவும் கோபம் அடைந்து, யார் மாங்கனியை திருடி இருப்பாங்க, உடனே எல்லா வீட்டிலும் சல்லடை போட்டு தேடுங்க அப்படின்னு உத்தரவிட்டானா. உடனே கையனார் சொன்னாங்கன்னா, மன்னா அவசரப்பட்டு தீர்ப்பு வழங்காதுங்க, பொறுமையா நிறுத்தி விசாரிங்க வழக்கன்னு கையனார் வந்து அறிவுரை சொன்னாராம். ஆனா இதை கேட்காத பாண்டிய மன்னன் என்ன பண்ணானா, எல்லார் வீட்டையும் சல்லடை போட்டு தேட சொன்னானா. எல்லார் வீட்லயும் தேடி பார்க்க விட கடைசியில அந்த காவலர்கள் என்ன பண்ணாங்கன்னா அந்த விதவையோட வீட்டுக்கும் போனாங்களாம்.
அந்த விதவையோட வீட்டுல போய் அந்த வீட்டுல சோதனையிட அந்த வீட்டை அவளுடைய வீட்டு மண் குடம் இருக்குல்ல, அந்த மண் குடத்தை தடாகம் இருந்த தண்ணீர்ல அந்த பழம் இருக்கிறதா கண்டுபிடிச்சாங்களாம். உடனே இவதான் திருடி இருக்கணும்னு அதை என்னது தப் அதை தப்பா நினைத்த அந்த பாண்டிய மன்னன் உடனே இவளுக்கு இவதான் திருடி, இவதான் வந்து செய்தாள்னு சொல்லிட்டு இந்த பெண் இந்த பெண்ணுக்கு தண்டனை குற்றம் வழங்க வேண்டும்னு சொல்லவே கையனார் தன்னுடைய மந்திரியான கையனார் என்ன பண்ணாராம், உடனே வேண்டாம் அண்ணா, இவ வந்து ஒரு பத்தினி, இந்த பெண்ணுடைய பத்தினி தன்மையை சோதிக்காதீங்க, தயவு செய்து அவளுக்கு எந்த தீங்கும் விளைவிச்சிடாதீங்க, தயவு செய்து தீர விசாரிச்சு அவசரப்படாம தீர்ப்பு வழங்குங்கன்னு சொன்னாராம் கையனார். ஆனா இதை கேட்காத பாண்டிய மன்னன் என்ன தெரியுமா பண்ணானா, இவதான் திருடி நான் சொல்லிட்டு திருட்டு குற்றம் சுமத்தி அவளுக்கு செம்புள்ளி கரும்புள்ளி குத்தி தலைய மொட்டை அடிச்சு அவளை வந்து சுண்ணாம்பு கால்வாயில எரிக்குமாறு உத்தரவிட்டாராம் அந்த விதவை பெண்ண. இது வரைக்கும் பொறுமையா இருந்த விதவை பெண் நீதி வழங்காத இந்த பூமி எதுக்கு இங்க இருக்கணும், வானம் பார்த்து நீதி வழங்காத பூமி, உடனே அப்படியே கையில அந்த செம்மண்ணை வாரி தூற்றி இந்த நீயும் இந்த இடமும் இருக்கிறது நாசமா போட்டோம், அப்படியே மண்ணுக்கு இரையாட்டம், அப்படியே என்னது மண்ணுக்கு இரையாட்டம்னு சொல்லிட்டு மண்மாரிக்கு இரையாட்டம்னு சொல்லிட்டு போயிட்டான் இந்த ஊரை. அப்படியே என்ன ஆச்சா, அந்த பெண்ணுடைய சாபமும் பலிச்சுட்டான். அந்த பெண்ணோட சாபம் பறிக்க உடனே இந்த ஊர்ல மண்மாரி பொழுது அந்த அரண்மனை கோட்டை தளவாடங்கள் எல்லாம் ஒண்ணு இல்லாம அழிஞ்சிருச்சான். இதை கண்ட கையனார் என்ன தெரியுமா பண்ணாரு, அந்த தெய்வ பிறவியான கையனார் அந்த ஊர்ல ஒரு கற்குவா மரம் இருந்தது. அந்த கற்குவா மரத்துக்குள்ள போயிட்டு ஐக்கியமாயிட்டாராம் அவர். அப்படியே அதோடைய வேர் பகுதி வழியா உள்ள போய் ஐக்கியமாயிட்டாராம் அப்படியே ரூப சக்தியா. காலங்கள் உருண்டு ஓடினா திருப்பி இந்த ஊர்ல வந்து என்னதுன்னா ஒரு சமுதாயம் வந்து வளர ஆரம்பிச்சது, உயிர் உயிர் நடமாட்டம் ஆரம்பிச்சது, ஜன நடமாட்டம். அப்போ ஒரு நாள்ல ஒரு சில மன்னர்கள் என்ன ஒரு சில என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சில மக்கள் இந்த ஊர்ல குதிரை வண்டி கடக்கும் போது அந்த குதிரைகளுடைய காலை வந்து எடறித்தான். மாட்டு வண்டிகள் வந்து கடக்கும் போது அந்த மாடுகளுடைய காலை அந்த கற்குவா மரத்துடைய வேர் வந்து எடறித்தான். மறுநாள் இப்படி வந்து நடக்கவே என்ன நடந்ததுன்னா, இவங்க என்ன பண்ணாங்களா, இந்த இடையூறா இருக்கிற மரத்தை வெட்டுறதுக்கு அந்த வேர்ல கோடாரிய பாய்ச்சினாங்களாம். அந்த வேர்ல கோடாரிய பாய்ச்சும் போது அப்படியே செங்குருதி பீச்சி அடிச்சுது. உடனே அதிரடியா கையனார் பேசினாராம், நான் தான்ப்பா வந்து உங்க கையனாரா பேசுறேன், உங்க நான் இங்க தெய்வ சாமியா குடிக்கொண்டேன், எனக்கு இந்த ஊர்ல இந்த இடத்த என்னை வச்சு வைப்பட்டு வாருங்க, உங்களை நான் நன்னா வச்சுப்பேன் அப்படின்னாராம். உடனே அந்த ஊர் மக்கள் இந்த கையனார் சாமி இங்கதான் குடிக்கொண்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அந்த மரம் இருந்த பகுதியிலேயே ஒரு தனி சன்னதி மாதிரி கோவில் மாதிரி கட்டினாங்களாம். அங்க ஐயனாருக்கு ஒரு அழகான சிலையை பண்ணி பூர்ண புஷ்கலையோட ஐயனாரை வச்சாங்களாம். இந்த கற்குவேல் கையனாருங்கிறது அதுவும் கற்குவா மரத்துல இருந்ததுனால, இந்த ஐயனார் ரூபமா இருந்ததுனால என்ன ஆச்சுன்னா அந்த கையனாருங்கிற பேரே மறுநாள் மருவி கற்குவேல் கற்குவான்ற மரத்து கற்குவா கையனாருங்கிற பேரே மறுநாள்ல மருவி கருக்குவேல் ஐயனாருன்னு மருவிடுச்சு. இந்த பேர் தான் காரணம், கருக்குவேல் ஐயனார்னு அவருக்கு பேரு. இவர் பூரணம் பொற்கமலமோட இருக்கக்கூடிய தேவதை கருக்குவேல் ஐயனார்.
அது மட்டும் இன்றி அப்புறம் கோவிலை கட்டினதுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா, அந்த கோவில்ல எண்ணற்ற பரிவார தேவதைகளை எல்லாம் வச்சாங்களா. அதுல குறிப்பா யார் யாருன்னா முக்கியமான சாமிகள் யார் யாருன்னு பார்ப்போம். அதுல எண்ணற்ற பரிவார தேவதைகள் இருக்காங்க அந்த கோவில்ல. யாருன்னா முதல்ல வந்து முதிரமாடன், தளவாய் மாடன், நாகரி பிணமாலை சூடும் பெருமாள், தளவாய் நல்ல மாடசாமி, அப்புறம் சுடலமாடசாமி, அப்புறம் என்னது அத்திமாடன், கசமாடன், புலமாடன், புலமாடத்தி, அப்புறம் ஐவராஜா, அப்புறம் பெரியாண்டவர், யமதர்மராஜன், கள்ளர் சாமி, வன்னியராஜா, வன்னிச்சி, சிவனணைந்த பெருமாள், அப்புறம் சொற்கோணா வீரன், அக்னி வீரன், துப்பாக்கி மாடன், கசமாடன், அத்திமாடன், இந்த மாதிரி பல தேவதைகளை வச்சிருந்த பல தேவதைகளை அந்த கோவில பிறகு. அப்புறம் திம்மக்கா பொம்மக்கா, பட்டவராயர் சாமி, இந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது ஒரு நூறுக்கும் மேற்பட்ட சாமிகளை அங்க பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க அந்த கோவில. இவங்கெல்லாம் ஐயனாருடைய பரிவார சாமிகளா இருப்பாங்க. இந்த கோவில இன்னொரு ஏன் வந்து இந்த இவன் அந்த ஊர்ல கள்ளர் திருவிழா வந்து ரொம்ப வரப்பிரசாதி. ஒரு கள்ளன் ஒருவனே சாமியான கதை ஒண்ணு உண்டு. திருட வந்தவனும் சாமியான கதை. அவர் தான் அந்த கள்ளர் சாமி, இந்த கோவில்ல சொல்ற கள்ளர் சாமி. எப்படின்னா ஒரு நாள் என்ன பண்ணானா, ஒரு திருடன் வந்து தேரி குடியிருப்புக்கு வந்துட்டு ஐயனார் கோவிலுடைய நகைகளை திருட வந்தானா நடுராத்திரியில. அடு அடுத்த க்ஷணமே ஐயனாருடைய நகர திரு நகையை திருடும் போது அவனுக்கு கண்ணு பறி பார்வை போயிருத்தான். எப்படியோ தட்டு தடு மாதிரி என்னது திரு தெற்கு நோக்கி நடக்க ஆரம்பிச்சான் அந்த திருடன். அதுக்குள்ள ஐயனார் என்ன பண்ணாரா, தன்னோட பட காவல் தேவதையான வன்னிய ராஜாவை கூப்பிட்டு அந்த திருடனை சிரச்சேதம் பண்ண சொன்னாராம். அந்த உடனே வன்னிய ராஜா அந்த திருடன் இருக்கிற திசை நோக்கி குதிரை மேல விரண்டி அவனோட தலையை கொய்துட்டு வந்துட்டாராம். அடுத்த க்ஷணமே ஏவல் கட்டளையை முடிச்சார் அவர். அடுத்த க்ஷணமே என்ன ஆச்சா, மறுநாள் காலையில ஐயனார் கோயில் பூசாரிகள்லாம் வந்து பார்க்க அந்த அப்படியே அந்த இதை கண்டு ஐயனாரோட மகிமையை கண்டு மெய்ச்சிலிச்சு போயிருந்தாங்களா. அப்படியே அந்த கள்ளனோட தலை வெட்டப்பட்டு இருப்பதை கண்டு ஐயனார் தண்டிக்கிற சாமின்றதை கண்டு மகிமையை கண்டு மெய்ச்சிலிச்சு போயிட்டாங்களாம். அப்புறம் அந்த பூசாரிங்க வந்து இறக்கம் கொண்டு ஐயனார் கிட்ட, ஐயனாரப்பா தெரியா தப்பு பண்ணிட்டான், இவனை நீ உயிர்ப்பிச்சுப்பா உயிர்ப்பிக்கணும்பான்னு கருணை கொண்டு வேண்டியிருந்தாங்களாம். உடனே அவரையும் உயிர்ப்பிச்சு தன்னோட பரிவார சாமியா ஆக்கிண்டாங்களாம். இவர் தான் வந்து கள்ளர் சாமின்னு பேரு. இவருக்கு பேர் கள்ளர் சாமின்னு பேரு. இந்த திருட வந்தவரும் ஒரு சாமி ஆயிட்டாரு, அதனால அவர் பேர் கள்ளர் சாமின்னு பேரு. சரி, கற்குவேல் ஐயனார் கோவில்ல இப்ப என்னதுன்னா முக்கியமா திருவிழா ஒண்ணு நடக்கும். கார்த்திகை மாசம் மூணு நாள் கற்குவேல் ஐயனாருக்கு திருவிழா களை கட்டுமா அந்த ஊர்ல. எப்படின்னா கற்குவேல் ஐயனாருக்கு முதல் நாள் வந்து எப்படின்னா மாக்காப்பு அலங்காரம் செய்வாங்களா. பச்சரிசி மாவுனால வந்து இது மாதிரி செஞ்சு அவங்க காப்பு மாதிரி செஞ்சு ஐயனார் பூரண புஷ்கலை அம்மனுக்கு காப்பு நடக்குமா. மறுநாள் அபிஷேகத்தோட ஐயனாருக்கு வந்து சந்தன காப்பு அலங்காரம் நடக்குமா.
மூணாவது நாள் என்ன நடக்கும்னா, ஐயனாருக்கு வந்து அபிஷேக ஆராதனைகள்லாம் நடந்துட்டு அங்க இருந்த ஊர்ல இருக்கக்கூடிய பூஜாரிகள் இருக்காங்களா, பதினோரு பூஜாரிகள் ஐயனார் அருள் வந்தவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்கன்னா, இங்கேருந்து பக்கத்துல இருக்கிற ஊர் வந்து திருக்கோளூர்னு பேர், ஆழ்வார் திருநகரி கிட்ட இருக்கிற ஊர் திருக்கோளூர். அங்கேருந்து நடந்து போய் தாமிரபரணி நதியில பதினோரு குடங்கள்ல தீர்த்தம் கொண்டு வருவாங்களாம். திருக்கோளூர் ஓடுற தாமிரபரணி நதி தீர்த்தத்தை கொண்டு வந்த பிறகு அந்த ஊர்ல மிக மிக சிறந்த திருவிழா நம்ம கள்ளர் வெட்டு திருவிழான்னு ஒரு திருவிழா நடக்குமா. அதாவது வன்னியராஜா எப்படி அந்த கள்ளனை சிரச்சேதம் பண்ணாரோ என்ன பண்ணுவாங்களா, ஐயனாரோட சாமியாடி இருக்கார்ல, இப்ப வன்னியரா அந்த கள்ளர் சாமியாடி அவர் என்ன பண்ணுவாங்கன்னா படுக்க அப்படியே நீட்டமா ஒரு உடம்புல கயரை கட்டி அவரை படுக்க வைப்பாங்களாம். அதுல என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சென் இளநீர் ஒண்ண கொண்டு வருவாங்களாம், சிறப்பு இளநீரை. அதை ஐயனார் சன்னதியில வச்சு அதுக்கு நல்ல பூஜை எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அதை அப்படியே கொண்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கள்ளர் சாமியோட மூக்கு மேல வைப்பாங்களாம், முகம் மேல. உடனே வன்னியராஜா சாமியாடிய வந்து அருள் வந்து அந்த அப்படியே இளநீரை ஒரே துண்டா வெட்டிட்டு வாரான். வெட்டு ஒண்ணு துண்டுன்னா போகுமா. அதுல இருந்து சிந்தர இளநீர் என்ன தெரியுமா ஆகுமா, அப்படியே அந்த மணல்ல கொட்டுமா. அந்த மணல்ல மணல்ல கொட்டி இருக்கும் போது அப்படியே குருதி கொட்டினது போல சிகப்பு கலர்ல கொப்பளிச்ச மணல் மாதிரி இருக்குமா. இந்த மணலை எடுத்து அது மட்டும் இல்ல, அந்த தேங்காவை வந்து ரெண்டு துண்டா வெட்டு விழுந்துருச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஊர் மக்கள் அடிக்கடி சண்டையே நடக்குமா, அடிக்கடி கைப்பிடியே ஆகுமா. ஏன் தெரியுமா, இந்த தேங்காய் ஒரு வீட்டு வச்சுக்கிட்ட போய் சகல வளமும் வரமுமா. அது மட்டும் இல்ல, இந்த மத்தேரி குடியிருப்பட மண்ணுக்கு அப்படி ஒரு சக்தி இருக்கு. அந்த வீட்டுல வச்சா எந்த தீய சக்தியும் வராது, அவ்வளவு ஐஸ்வர்யம் பெருகும்னு வந்து மக்களுடைய நம்பிக்கை. அந்த தேரி குடியிருப்பு மண்ணுக்கு அப்படி ஒரு சக்தி, அந்த பாலைவன மண்ணுக்கு. அடுத்தது என்ன வேணா, முன்னாடியெல்லாம் வந்து அப்படியே மூக்குக்கு நேரம் மூஞ்சிக்கு நேரம் வெட்டி வச்சுவாங்க. இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா ஆழ நீட்டமா படுக்க வச்சு ஒரு கயத்து கயத்தினால பின்னி அப்படியே வந்து அந்த தேங்காவை வந்து அவருடைய உடல் மேல வைத்து வெட்டுவது உண்டு. இன்னமும் கூட அந்த கள்ளர் வெட்டு திருவிழா நடக்கும் கருக்குவேல் ஐயனார் கோவில்ல. நீங்க பாத்தீங்கன்னா இதுக்கே வந்து மக்கள் ஜனம் கூடுவாங்களா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்களா, அந்த சாமியாடிங்க என்ன பண்ணுவாங்களா, நேர போயிட்டு இப்ப இப்ப வந்து இப்ப பரிவார தேவதையோட சாமியாடிங்க வருவாங்களாம். அவங்க என்ன தெரியுமா பண்ண, அதுக்கப்புறம் எல்லா சாமிக்கும் அபிஷேகம் நடக்க ஆரம்பிக்குமா கோவில்ல, பரிவார சாமி முத மேற்கொண்டு ஐயனார் முத மேற்கொண்டு. அப்ப என்ன நடக்குமா, பதினோரு சாமியாடிகள் இப்ப பரிவார தேவதையோட சாமியாடிங்க இவங்க எல்லாம் தளவாய் மாடன், புலர மாடன், நல்ல மாடன், வன்னியராஜா, சேத்தூர் முத்தையா, கள்ளர் சாமி, இவங்க எல்லாரும் பதினோரு சாமியாடிகள் என்ன பண்ணுவாங்கன்னா பக்கத்துல சந்தை நடக்குமா. அந்த சந்தை நட இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய வரலாறை பாடிக்கிட்டே வில்லு பாட்டு பாடுற மாதிரி பாடுவாங்களாம். பாடிக்கிட்டே என்ன தெரியுமா பண்ணுவாங்களா, அந்த ஐயனாருடைய வரலாறை செஞ்சு வில்லுப்பாட்டு பாடுறவங்களுக்கு கடை பக்கம் போவாங்களாம். அந்த கடையில இருந்து சில பொருட்களை வந்து கொள்முதல் மாதிரி செஞ்சு அங்க ஊர்ல இருக்கிற மக்களுக்கு கொடுப்பாங்களாம். இது வந்து ஒரு இது வந்து ஒரு திருவிழாவோட ஒரு இது அங்கம்.
அப்புறம் என்ன நடக்கும்னா, அந்த பூஜை முடிஞ்சோடனே மத்த இவங்கெல்லாம் வந்து இந்த சாமி அசைவ சாமிங்க, இவங்களுக்கு அதன்படி நடக்கும் எல்லாமே. இதெல்லாம் நடந்து பூஜை எல்லாம் களை கட்ட ஆரம்பிக்கும் பூஜை. அவங்களுக்கு கரும்பு சாறு வைப்பாங்களாம். வச்ச பிறகு அந்த ஊர்ல இருந்து எல்லாருக்கும் அன்னதானம் முடிஞ்சு அன்னையோட வீடு திரும்பிடுவாங்களாம் எல்லாருமே, அசைவ சாமிகளுக்கெல்லாம் பூஜை முடிஞ்சோன்னு. அப்புறம் என்ன ஆகும்னா, அந்த ஊர்ல இந்த ஊர்ல இதை விட சிறந்த மகத்துவம் என்ன தெரியுமா? வெள்ளி புதன் சனிக்கிழமையில ஐயனார் கோயில ரொம்ப சிறப்பு நாளாம். மக்களை வந்து ஐயனாரை வந்து கும்பிடுவாங்களாம். அந்த ஊர்ல பூ போட்டு உத்தரவு பார்ப்பாங்களா. ஐயனார் ஒரு காரியம் எடுன்னு சொன்னாருன்னா எடுப்பாங்களா, இல்லைன்னா எடுக்க மாட்டாங்களா. அது மட்டும் இல்ல, குழந்தை வரம் வேண்டிக்கிறவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்கன்னா, ஒரு மரத்துல ஒரு தொட்டில் வாங்கி அந்த பேச்சி அம்மனுக்கு கட்டி போட்டா வீட்டுல குழந்தை குரல் ம- மழலை குரல் சத்தம் கேட்குமா. பேய் பில்லி சூனியம் இதனால பாதிக்கப்பட்டவங்களை என்ன தெரியுமா பண்ணுவாங்க இந்த கோவில்ல, வன்னியராஜா சன்னதியில இருக்கக்கூடிய புளிய விளாறால நாலு விளாசு விளாசுனா சரியாயிடும் அப்படின்றது ரொம்ப ஒரு மகத்துவமான கதை. அதனால இந்த எங்கேருந்தோ, அதாவது என்ன சொல்ல வருது, பல லட்சம் மக்கள் கூடுவாங்க அந்த திருவிழால. அதுக்குதான் என்ன வேணா எங்க, அதாவது ஒரு தெய்வமாய் வந்து காக்க வேண்டிய ஐயனார் அந்த ஊர் மக்களை இன்னும் காத்து கொண்டு இருக்காங்கிற நம்பிக்கையில பேர்ல இன்னும் இந்த ஊர்ல உட்கார்ந்து அருள் புரிஞ்சுட்டு இருக்காங்க இந்த கற்குவேல் ஐயனார். இந்த கற்குவேல் ஐயனார் சாமிங்கிறது ஒரு, அதாவது என்ன, அந்த மண்ணே ஒரு மகத்துவமான மண்ணுங்கிறதுல வந்து துளி கூட ஐயம் கிடையாது. அது வந்துதான் இந்த கதையை சொல்லுது கற்குவேல் ஐயனாரை பத்தி.